பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு வெண்ணையும் அவலையும் நெய்வேத்தியமாக வைத்து படைக்கிறோமே, இதற்கு பின்னால் ஏதேனும் தத்துவம் என்பது உண்டா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதா அதற்கான பதில். vennai அப்படின்னு சொல்றது சம்ஸ்கிருதத்துல navaneethamனு சொல்லுவா. நவநீத krishnan அப்படின்னே பேர் வைப்பா தெரியுமா? navaneethamனு சொன்னா vennai, அந்த vennai krishnan அப்படின்னு நம்ம பேர் வைக்கிறோம்னு சொன்னா அந்த நவநீதத்தையும், அதாவது வெண்ணையையும் கிருஷ்ணனையும் தனித்து பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு gokulashtami மட்டும்தான் இல்லை, நம்ம எப்போ வெண்ணையை கண்ணால பார்த்தா கூட நமக்கு கிருஷ்ணனினுடைய ஞாபகம் என்பது வந்து சேர்ந்து விட வேண்டும். இது என்ன சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, வெண்ணையை திருடி உண்டான் krishnan அப்படின்னு சொல்றோம். அவங்க வீட்டுல இல்லாத வெண்ணையா எவ்வளவோ இருக்குமே. nandhagopan kumaran அப்படின்னே சொல்றா. nandhagopan வீட்டுல இல்லாத வெண்ணையா இருந்தாலும் ஒவ்வொரு வீடாக சென்று அங்க இருக்கக்கூடிய பானைகளை உடைத்து அதில் இருக்கக்கூடிய வெண்ணையை திருடி தானும் உண்டு தன்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் பிரித்து கொடுத்தார் அல்லவா? இது என்ன சார், இந்த வெண்ணெய்க்கு என்ன அப்படி முக்கியத்துவம், எதற்காக கொடுத்தார்? ஏன் வயிறு நிறையணும்னு சொன்னா அதே வீட்டிலே பாலும் இருக்கும் தயிரும் இருக்கும். அதுவும் அவர்கள் அந்த யாதவர்கள்னு சொல்றோம் இல்லையா, பசு கூட்டத்திலேயே வாழக்கூடியவர்கள். அவர்கள் அப்படியே அந்த பால் தயிர்லாம் சாப்பிடலாமே, மோர்லாம் சாப்பிடலாமே, இதை விட்டுட்டு எதற்காக வெண்ணெயை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பாலையும் சரி தயிரிலும் சரி நம்ம நீரை கலந்தோம்னா அது நீரோடு நீராகவே ஒன்றாக கலந்துவிடும். ஆனால் வெண்ணெயிலே நீரை ஊற்றும் பொழுது vennai தனியாகத்தான் நிற்கும், நீர் என்பது தனியாகத்தான் ஓடும். பொதுவாகவே நம்ம வீட்டில் vennai காய்ச்சறதுக்கு முன்னாடி கூட கடையிலேருந்து புதுசாக vennai வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொன்னால் மேலே தண்ணி விட்டு அலம்பிடுங்கன்னு சொல்லுவா, அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். ஆனால் vennai மாத்திரம் அப்படியே தான் இருக்குமே தவிர அது தண்ணீரோடு கலக்காது. இப்படித்தான் நாமும் வாழ்க்கையிலே வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த உயர்ந்த தத்துவத்தை சொல்லித் தருகிறார். எப்படி சொல்றான்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்திலே நீ எதிலோடும் கலக்க கூடாது, அப்படி தனித்து நிற்க வேண்டும். எதனோடும் கலக்காமல்னு சொன்னா இந்த உலகத்திலே மாயை என்பது நிறைந்திருக்கும். எல்லா மாயைகளிலிருந்தும் விடுபட்டு நீ இந்த வெண்ணையை போல் தனித்து நிற்பாயாக அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை, அதாவது பகவான் கண்ணன் அந்த கீதோபதேசம் பண்ணும் பொழுது அர்ஜுனனுக்கு தத்துவத்தை சொல்லி கொடுத்தார் அல்லவா? உன்னுடைய கடமையை மட்டும் நீ செய், பலனை எதிர்பாராதே, இது அத்தனையுமே உன்னை சுற்றி நிகழக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே மாயைதான். இந்த மாயையோடு நீ ஒன்றாக கலக்காதே. தண்ணீரிலேயே மிதந்து கொண்டிருந்தாலும் அந்த தாமரை இலை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த தாமரை இலையிலே தண்ணீர் என்பது ஒட்டவே ஒட்டாது. அதே போல்தான் வாழ வேண்டும். இந்த மாயை நிறைந்த உலகிலே நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த மாயையோடு நீ கலந்து விடக்கூடாது, தனியாக நிற்க வேண்டும் என்கின்ற அந்த அற்புதமான தாத்பரியத்தை தான் இந்த வெண்ணையின் மூலமாகவே அந்த மாய கண்ணனே நமக்கு உணர்த்துகிறார் அப்படிங்கிறது தான் வெண்ணைக்கான தாத்பரியம். அடுத்தபடியா அவல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அவல்ங்கிறது ரொம்ப மலிவான ஒரு பொருள், ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான பொருள். அந்த எளிமையான பொருளை நைவேத்தியம் செய்து கூட அதன் மூலமாகவே நீ என்னை வந்து சேரலாம் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தையும் சொல்லி கொடுத்திருப்பார். இது போக அந்த அவல் என்பது மிகவும் ஒரு சுத்தமான பொருளாக பார்க்கப்படுகிறது. அதாவது இப்ப கூட பார்க்கலாம், நம்ம ஆத்து வாத்தியாரோ இல்ல சாஸ்திரிகள்லாம் இருக்கா இல்லையா, வெளியில பராண்ணம் சாப்பிட மாட்டோம், வெளியில எல்லாம் நாங்க எங்கேயும் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மடி ஆச்சாரத்தோட இருக்கோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா, பிரயாணம் பண்ணும்பொழுதுலாம் கையில அவல் எடுத்துட்டு போயிடுவா. அந்த அவலை எடுத்துட்டு போய் அந்த அவல்ல தண்ணி தெளிச்சோ அல்லது கொஞ்சம் மோரை தெளிச்சோ சாப்பிட்டுடுவா. அதை சாப்பிட்ட உடனே அவருடைய வயிறானது நிரம்பி விடும் சொல்றா, பசியே எடுக்காதாம். ஆனால் அதை சாப்பிடும் போது என்ன தெரியுமா சொல்லுவா, கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாப்பிடுவா. இந்த அவல் என்பது கிருஷ்ணனுக்கு மிகவும் பிரியமானது என்று சொல்வதை விட அந்த அவலை சாப்பிடும் பொழுது நம்முடைய வயிறானது நிறைவடைந்து விடுகிறது அல்லவா, அங்கே பூரணத்துவம் என்பது கிடைத்து விடுகிறது. மற்ற பண்டங்களிலே இல்லாத ஒரு விசேஷ தன்மை என்பது அந்த அவலுக்கு உண்டு. இப்படித்தானே சுதாமா, அதாவது குசேலனிடம் அவருடைய மனைவியானவள் கொடுத்து அனுப்புகிறார். வெல்லத்தையும் அவலையும் கலந்துதான் கொடுத்து அனுப்புறா. கிருஷ்ணன் அதை பிரிச்சு பார்த்துட்டு அவர்களுடைய வறுமை நிலையை புரிந்து கொண்டான். புரிந்து கொண்டு அந்த அவலை எடுத்து ஒரு வாய் போட்டு கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு ஒரு வாயை அந்த கிருஷ்ணனே போட்டுக்கிறான். போட்ட உடனேயே அவனுடைய வயிறும் நிரம்பியது, இந்த உலகத்தாருடைய வயிறும் நிரம்பியது. அந்த புண்ணிய பலனின் காரணமாக அங்கே சுதாமாவினுடைய வீட்டிலே செல்வ வளம் என்பது வந்து சேர்ந்ததாம். அடுத்ததா ஒரு பிடி அப்படியே எடுத்து போட்டானாம். அங்கே அவனுடைய பிள்ளைகளுக்கு கூட எல்லோருக்குமே தேவையான அந்த பரம்பரை சொத்தே அவரிடம் வந்து சேர்ந்து விட்டதுங்கிறான் அந்த குசேலன்ட்ட. இப்படி இருக்க அந்த ஒரு பிடி அவலுக்கு அத்தனை மகத்துவம் இருக்குன்னு சொல்றார். அவல் என்பது பரிபூரணத்தை தரக்கூடியது, முற்றிலும் சுத்தத்தை தரக்கூடியது. அந்த எளிமையான பொருளை கூட சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து, இது அத்தனையும் கிருஷ்ணனுக்கே அர்ப்பணம் என்று சொல்லி நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும், அதாவது இந்த அவல் போன்ற ஒரு எளிமையான விஷயத்தின் மூலமாக கூட நாம் கண்ணனை அடைய முடியுங்கிற உயர்ந்த தத்துவத்தை சொல்வதன் மூலமாக நாம் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய அத்தனை செயல்களுமே அந்த கிருஷ்ணனின் மூலமாகத்தான் நடக்கிறது. அதன் மூலமாக நான் வெற்றியை பெற வேண்டும். எளிமையான பொருளின் மூலமாக கூட நான் அந்த இறைவனை சென்று அடையலாம் என்பதை காட்டுவதுதான் இந்த அவல். ஆக அவலும் வெண்ணையும் கிருஷ்ணனுக்கு வைத்து நைவேத்தியம் செய்வதன் மூலமாக, வெண்ணெய் சார் ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு நினைக்கவே கூடாது. ரொம்ப கொஞ்சமா இந்த அளவுக்கு வெண்ணெய் இருந்தா கூட போறோம். அந்த வெண்ணெயின் மூலமாக இந்த வெண்ணெயை போல் நான் இந்த வெண்ணெயானது எப்படி தண்ணீருடன் கலக்காமல் நிற்கிறதோ அதுபோல நான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இந்த மாய பந்தங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த கிருஷ்ணனுக்கு அதை நைவேத்தியம் செய்துவிட்டு அதை ஒரு துளி வெண்ணெய் பிரசாதமாகவும் இன்னொரு துளி அந்த அவலை எடுத்து கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி பிரசாதமாக சாப்பிடுவதன் மூலமாக நம்முடைய உள்ளமும் உடலும் பரிபூர்ணத்துவம் பெறும் என்பதுதான் அதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.